வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக், அகழ் ஆராய்வு, ஆர்கியாலஜி, அந்த துறையை சார்ந்த சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நம்மளுடைய இந்திய வரலாறு ஒரு நாகரிகம் என்று பார்க்கும்போது சிந்து சமவெளி நாகரிகம் தான் நம்ம முதல்ல முதல்ல பேசிட்டு இருப்போம். மொஹஞ்சதாரோ, ஹரப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் முந்தைய, அதாவது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதாவது இப்ப இருந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் முற்பட்ட அந்த நாகரிகம் என்று சொல்வார்கள். மொஹஞ்சதாரோ, ஹரப்பா அங்க வந்து தோண்டி கண்டுபிடிக்கும் போது அங்க சில சான்றுகள் கிடைச்சது. நம்ம சுடுமண்ணால் செய்யப்பட்ட சில கற்கள், வீடு, ஒரு டவுன் பிளானிங் மாதிரி அங்கே இருந்ததாக சொல்வார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது அது வந்து ஓல்டஸ்ட் சிவிலைசேஷன், இது one of the oldest civilisation நம்ம எடுத்தோம். ஆனால் ரீசெண்டாக பார்க்கும்போது நம்மளுடைய தமிழகத்தில் கீழடி அந்த இடத்துல வந்து அகழ் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளும் போது இங்கே வந்து தமிழக தொல்துறை, தமிழக தொல்பொறை தொல்பொருள் துறை, ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சேர்ந்தது. அவங்க வந்து ஒரு சாம்பிள் டெஸ்ட் சில இது பார்க்கும்போது அங்கு கிடைத்த பொருள்கள் எல்லாம் நம்ம இந்த மொகரஞ்சாதாரம், ஹரப்பா, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் முற்பட்டதாக இங்க தெரிய வந்தது. அது ரெண்டாயிரத்தி ஐநூறுனா இங்க வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் மக்கள் வந்து வாழ்ந்த அந்த நாகரிகமான மக்கள் இங்கு வாழ்ந்ததற்கான அறிகுறிகள் அந்த கீழடி அகழ் ஆராய்ச்சும் போது நம்மளுக்கு கிடைச்சது. இதை வந்து சமூக இந்திய தொல்பொருள் துறை அந்த அளவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல. அது என்ன காரணம்ன்றது தெரியவில்லை. அவங்களுக்கு வந்து they are more favourable towards Indus Valley civilization. அந்த சிவிலைசேஷனை வந்து மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் இருப்பதாக தெரிகிறது. அதனால இந்த கீழடி பற்றியெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விட்டுட்டாங்க. மேற்கொண்டு ஆராய்ச்சிகள் நல்லா கிளியராக தெரிஞ்ச அப்புறம் கூட அதை பற்றி ஆராய்ச்சிகள் அவங்க செய்யாமல் விட்டு விட்டது பெரிய தவறு என்று சொல்லலாம். ஆனால் தமிழக தமிழக தொல்பொருள் துறை அவங்க என்ன பண்ணாங்க, இந்திய தொல்பொருள் துறை செய்யலை கூட பரவாயில்ல, நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு அவங்களா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஃபண்டு வாங்கி they initiated on their own, அவங்களா வந்து சொந்த முயற்சியில வந்து அகழ்வாராய்ச்சிகள் செய்தார். அதுல தான் வியக்கத்தக்க இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நிறையா கிடைச்சிருக்கு. அங்கே கிடைச்ச பொருட்கள், அங்கே கிடைச்ச இந்த இதெல்லாம் பார்க்கும்போது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாலேயே இங்க வந்து நாகரிகமான மக்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் வந்து கிடைச்சது. ஸோ அது வந்து இப்போ ரெண்டு கட்ட மூணாவது கட்ட அந்த மாதிரி ஒரு நிறைய அகழ்வாட்சிகள் போயிட்டு இருக்கு. இது அங்கே கிடைச்ச பொருளை வச்சு அங்கேயே ஒரு பொருட்காட்சியை கூட தமிழக முதல்வர் போன வருடம் வந்து அங்கே துவக்கி இருக்கிறார். இது எதுக்காக சொல்லுறேன்னா, நம்மளுடைய தமிழக தொல் தொல்பொருள் துறை ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ரொம்ப இனிஷியேட்டிவ் எடுத்து இப்போ வந்து கண்டு ஒர்க் அங்கங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பழைய கால விஷயங்கள் கிடைக்குமோ அதெல்லாம் சான்றுகள் கிடைக்கிறது எல்லாத்தையும் வந்து ஆராய்ச்சி செய்யணும்ன்றதுல முழு மும்முரத்தோட இயங்கி இருக்கிறார்கள். அதுவும் கிடைச்ச ஒரு ரெண்டு மூணு வருஷமா பார்க்கும்போது ரொம்ப ஃபுல் ஸ்விங்கில் they got into the work. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு இடங்களில் வந்து சைமில்டேனியஸாக இந்த அகழ் ஆராய்ச்சிகள் போய் கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். அதில் பார்த்தோன்னா நம்ம இதில் விருதுநகர் மாவட்டம் அங்கே கரிசல் விஜய கரிசல் குளம்னு சொல்லிட்டு ஒரு இடம், அங்கே வந்து நல்ல இதே மாதிரி பொருட்கள் கிடைச்சிருக்கு. சில இதில் பார்க்கும்போது சுடு மண்ணால் வந்த இது மண் உருவ பொம்மைகள், அதுக்கப்புறம் வந்து தங்க மணிகள், அது மட்டும் இல்லாமல் அந்த சூது விளையாடக்கூடிய அந்த சின்ன சின்ன காயின்ஸு, இதெல்லாம் வந்து அங்கே கிடைச்சிருக்கு. அதோட முக்கியமாக அங்கே கிடைச்ச அந்த பானை ஓடுல தமிழ் பிராமி எழுத்துக்கள், ஒன் ஆஃப் the ancient அந்த காலத்து பிராமி எழுத்துக்கள் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட அந்த எழுத்துக்கள் தான் இதுல மொகஞ்சதாரிலையும் கிட்டத்தட்ட அங்கு கிடைச்ச எழுத்துக்களும் இந்த பிராமியோட சம்பந்தப்பட்டது என்று சொல்வார்கள். அதாவது அங்க இருந்தவர்களும் இங்க தமிழர்களின் ஒரு பகுதி தான் இங்க இருந்திருக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு சின்ன ஒரு சான்றாக கூட அமைகிறது. அதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தொண்டி முசிறி இந்த இது இந்த பேருடைய இடங்களெல்லாம் அங்க இருக்கிறதா கூட சொல்லப்படுகிறார்கள். அதெல்லாம் இப்போ அதெல்லாம் இப்போ பாகிஸ்தான்ல இருக்குது. ஆஹ் ஆனாலும் இப்போ காரணம் என்னன்னா அங்கேயும் இங்கேயும் அதே பீப்புள் தான் அங்கிருந்து நம்ம ஒரே இனம் தான் அங்க இருக்கு, அங்க அங்க இருந்ததும் நம்ம இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஹ் விஷயம் வந்து இதுல இருந்து தெரிய வருது. அது போல இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம திருப்பூர் திருப்பூர் உடுமலை கொங்கல் நகரம் என்று சொல்வார்கள். அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நிறைய ஆஹ் இது கிடைச்சிருக்கு. அதுவும் பார்க்கும்போது அந்த இடத்துல இதே போல பழைய கற்காலம், அந்த பழைய கற்காலம் பதினேழு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் எல்லாம் அங்கே கிடைச்சிருக்குன்னு சொல்வார்கள். இது என்ன தமிழகத்தின் முழு நிறைய இடங்கள்ல வந்து இந்த இந்த போல ஒரு சான்றுகள் அந்தந்த பொருட்களை வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் என்று சொல்லலாம். அதுல முக்கியமான ஆராய் ஆச்சரியத்துக்குள்ள இன்னொரு விஷயம் என்று சொல்லும்போது, நம்மளுடைய சமீபத்துல திருச்சி ஆஹ் திருச்சி உறையூர் ஆஹ் அந்த இடத்துல வந்து, சாரி உறையூர் கிடையாது, துறையூர், திருச்சி துறையூர் துறையூர் ஒன்றியத்தை சேர்ந்த கல்லிடக்குடி அப்படின்ற இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி ரெண்டு மூணு கிராமங்கள் அதை சுற்றி. அந்த கிராமத்துல பார்க்கும்போது நிறைய இந்த போல சான்றுகள் வந்து அங்க கிடைச்சிருக்கு. அதுல முக்கியமா இந்த குவாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வழுவழுப்பான வெள்ளை படிவு, வெள்ளை வெள்ளை படிம கல், அதாவது குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதை பேரை. அதை வந்து வெள்ளைக்கல்ல பளிங்கு கல் மாதிரி சொல்லுவாங்க வரும் அது. அந்த குவாட்ஸ் கற்கள் வந்து கற்களால் செய்யப்பட்ட கருவிகள் வந்து இங்க கிடைச்சிருக்கு. அதெல்லாம் கிட்டத்தட்ட செக் பண்ணி பார்க்கும்போது ஹியூமன் எவால்வேஷன்ல பதினேழு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்தியது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் வருடங்களுக்கு முன்னால் தான் யூரோப்லலாம் அங்கெல்லாம் இந்த பழைய கற்காலத்துக்கு முற்பட்ட இடம் டைம் அதெல்லாம். இது திருச்சி பக்கத்துல இருக்கிற இடத்துலயே பதினேழு லட்சம் வருடத்துக்கு முன்னாலேயே இங்க வந்து நம்ம மக்கள் வந்து திருச்சியில் இருந்த மக்கள் வந்து அந்த குவாட்ஸ் கல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க என்பது ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு விஷயம் என்று சொல்லலாம். இதுல நம்மளுடைய சென்னையை ஒட்டியுள்ள திருவள்ளூர் மாவட்டம், பாலாறு படுகை, அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் பார்க்கும்போது கூட நிறைய கற்கள், அவங்களுடைய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய அந்த கற்கள், அது அது எல்லாம் வந்து இங்க வந்து ரொம்ப கிளியரா நம்மளுக்கு வந்து இங்க கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அது அதுக்கு கொண்ட சான்றுகள் எல்லாம் அந்த பதினஞ்சு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பாலாறு படுகையில மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்றது இதுல இருந்து தெரிகிறது. அந்த கற்கால மனிதர்கள் எல்லாம் பழைய கற்காலம் அந்த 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 டைம் வருது பதினஞ்சு லட்சம் வருடங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அதே போல் தூத்துக்குடி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், பிள்ளையார்பட்டி, இதுல எல்லாம் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த நுண் கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இரும்பு காலம் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. நுண் கற்காலம்ன்றது ரொம்ப ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் கல்லுலேயே ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் கல்லாம் இருக்கிறது அந்த நுண் கற்காலம் என்று சொல்லுவாங்க. அது ஐம்பதாயிரம் வருடத்துக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்தியது. அது வந்து இந்த பிள்ளையார்பட்டி, இந்த தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டி, இந்த இடத்துலலாம் அது வந்து இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த இது முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, திருச்சி திருச்சியில அந்த குவாட்ஸ் கல்லுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த குவாட்ஸ் அது வந்து நம்மளுடைய இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுண்கற்காலம், அதுக்கப்புறம் இரும்பு கற்காலம், அதை கொண்டிய மனிதர்கள்லாம் கூட மனிதர்கள் இரும்பு வரைக்கும் பயன்படுத்தியதெல்லாம் கூட கிருஷ்ணகிரி இந்த இடத்துல எல்லாம் கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். இதுல முக்கியமா இப்ப நான் சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி இந்த திருச்சி ஆஹ் துறையூர் துறையூர் அங்க அந்த இடத்துல அந்த க கல்லிடக்குடின்ற இடத்துல குவாட்ஸ் கல்லால் ஆனப்பட்ட ஒரு கருவிகள் பயன்படுத்துறதுக்கு, ஒரு கருவி செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி கல். இதை வச்சுட்டு நிறைய கல்லுகள் செய்வாங்க கருவி. அந்த வேட்டையாடுறதுக்கு, மீனை வெட்டுறதுக்கு, மாமிசத்தை எடுக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து சாபிஸ்டிகேட்டட் அந்த கல் குவாட்ஸ் கல் வந்து பயன்படுத்தியிருக்காரு தெரிகிறது. இது வந்து எதுக்காக இது வந்து இவ்வளோ விவரமா சொல்றேன்னா, இதுதான் முதல் தடவை தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு குவாட்ஸ் கல்லால் செய்யப்பட்ட கருவிகள் கிடைத்திருக்கிறது. அதுதான் இல்லை நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா இது இந்த வரைக்கும் பார்க்கும்போது கர்நாடகா மாவட்டம் ஷிமோகா அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் இது வரைக்கும் இந்த குவாட்ஸ் கல்லால் செய்யப்பட்ட கருவிகள் இருந்ததாக இது வரைக்கும் ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இன்றைக்கு திருச்சி மாவட்டம் துறையூர் கல்லிடக்கூடிய இந்த இடத்துல குவாட்ஸ் கற்கள் கிடைச்சி அதன் மூலம் செய்யப்பட்ட கருவிகள் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்தியது. அது முதல் தடவை தமிழகத்துல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் அந்த அந்த காலத்து மக்கள் எந்த அளவுக்கு ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அந்த திறமையிலும் அந்த தொழில் அந்த தொழில் கூடமாக அமைத்து, அதுதான் அதில் முக்கியம். இந்த இந்த ஃபேக்ட்ரி, நம்ம ஆர்ம்ஸ் ஃபேக்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு துப்பாக்கிகள் செய்வது, கத்திகள் செய்வது, இல்லை ஒரு பெரிய தொழிற்சாலை மாதிரி வைத்து அதை செய்வார்கள். அப்போ பல்க் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி ஒன்று இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. பல்க் ப்ரொடக்ஷன் மற்ற கருவிகளை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த கல்லை பயன்படுத்தி அதை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆராய்ச்சியில் தெரிகிறது. இது எல்லாத்துக்கும் நம்மளுடைய தமிழக தொல்பொருள் துறை, தமிழக தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை நம்ம வந்து முழுமையாக பாராட்ட வேண்டும். ஏன்னால் இந்தியன் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் வந்து இதை செய்யாமல் விட்டுட்டா விட்டு விட்டால் கூட நம்மளுடைய தமிழ்நாட்டு கவர்மெண்ட் இதை வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இடங்களில் வந்து நம்ம ஆராய்ச்சிகள் செய்கிறார்கள். இதன் மூலம் நிறைய விஷயங்கள் நம்ம பழைய கற்கால மனிதர்களிலிருந்து நுண்கற்கால வரையிலிருந்து இரும்பு காலம் வரை உள்ள மக்களுடைய, தமிழகத்தில் வாழ்ந்த மக்களுடைய மூதாதையர்கள் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இது வந்து நல்ல வாய்ப்பாக அமையும். இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.